கனமழை காரணமாக எங்கள் பக்கத்து மாவட்டத்தில் விடுமுறை விட்டுருக்காங்க, எங்கள் மாவட்டத்துக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கா, பள்ளிக்கா கல்லூரிக்கா இல்லை இரண்டும் சேர்த்து விடுமுறை விட்டுருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மாணவர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கீங்க. லேட்டஸ்ட் அப்டேட்டோட நம்ம இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு கனமழை காரணமாக நிறைய இடங்களில் பெய்துக்கிட்டு வர்றதன் காரணமாக தீபாவளி லீவை தொடர்ந்து கூடுதலாக இன்னொரு நாள் லீவ் வந்து பன்னிரெண்டு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் ஏழு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் இது வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல பள்ளிகளுக்கு மட்டும் எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, புதுக்கோட்டை, சேலம், பெரம்பலூர், நாமக்கல், திருப்பூர், கரூர். இதில் திருப்பூரும் கரூரும் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணப்பட்ட மாவட்டங்கள். ஸோ அந்த மாணவர்கள் வந்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இன்றைக்கு இல்லை. மழைக்காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்கணும். ஏன்னா பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் கல்லூரிகள் இரண்டுக்குமே விடுமுறை விடப்பட்ட மாவட்டங்கள். இங்கெல்லாம் மழை கொஞ்சம் கூடுதலாகவே கனமாக இருக்கிறதுனால எந்தெந்த மாவட்டங்களில் விட்டுருக்காங்கன்னா கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், திருவாரூர், ராணிப்பேட்டை, சிவகங்கை, காஞ்சிபுரம், திருச்சி இந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளில் விடுமுறை விட்டுருக்கிறாங்க. இன்னும் சில மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டிருந்தாலும் கூட அங்கே விடுமுறை அறிவிப்பு வரல. அப்படி விடுமுறை அறிவிப்பு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் ஆகும். அப்டேட்டை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம் அல்லது நியூ வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த தகவல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவசியம் தேவைப்படும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.